பிடிச்சிருக்கா? ஓகே. எக்கட்டா உள்ள?
இதில் தான் பார்ப்பாங்க. காட்டி சட்டி ஒத்துட்டு பார்க்க மாட்டேங்க. அப்படி கேட்டு.
ம் சுகமாக இருக்கிறீங்களா?
இந்த பிள்ளை நீ விடுதில்லை போகிறதுக்கு அம்மா இல்லாட்டி நான் செத்து போவேன், நீ ஆஸ்பத்திரிக்கு போனால் நிப்பாட்டிடுவாங்க.
ஆ
யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆ சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வா நகர் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 நாட்களுக்கு முதல் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து. ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து இயலாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவா, அவருடைய குடும்ப வறுமைகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்து காட்டியிருந்தாங்க. அந்த அக்காவினுடைய கண்ணீரை பார்த்து அழுதவங்க நிறைய பேர் இருப்பாங்க நினைக்கிறேன். சொன்னால் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தவங்க உதவி செய்கிறதை தாண்டி சில பேர் வந்து அந்த பிள்ளையை பார்க்க சரியாக கஷ்டமாக இருக்குது சொல்லலாம் நிறைய பேர் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கு தான் அந்த அக்காவை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பேர் வந்து இந்த அக்காவுக்கு இன்றைக்கு இந்த உதவியை வந்து செஞ்சுருக்காங்க. ஒரு ஆள் வந்து ஆறுமுகம் சிவராஜாவினுடைய நினைவார்த்தமாக வந்து பிரான்ஸ்லேருந்து சுமதி அம்மா வந்து ஒரு உதவி செஞ்சுருக்கா. அது மட்டும் இல்லாமல் டெலோகுமார் டீபன், அதாவது டென்மார்க்கில் இருக்கிற. ஸோ இந்த 2 பேருமே இணைஞ்சு இந்த அக்காவுக்கு வந்து ஒரு உதவியை செஞ்சுருக்காங்க. அது என்ன உதவின்றதை வந்து நான் காட்டுறேன், வாங்க தொடர்ச்சியாக அந்த அக்காவை இணைஞ்சு கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அக்காவுக்கு உதவி கிடைக்கணும்னு சொல்லி எல்லோரும் ப்ரே பண்ணியிருப்பீங்க. ஸோ இயன்றளவு அவங்களுக்கு ஓரளவு உதவி கிடைச்சிருக்குது. ஸோ சந்தோஷமாக இருக்குது. இதை விட வந்து மேலதிகமாகவும் இன்னும் ஒரு நபர் என்னோட கதைச்சிருந்தவர் சம்டைம் நாளைக்கு வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து உதவி செய்வார் நான் எதிர்பார்க்குறேன். சொன்னால் வெளிநாட்டிலிருந்து இங்கே இருக்கிற ஒரு உறவுக்கு குறிப்பிட்ட பணம் அனுப்பியிருக்கிறதாகவும் அந்த பணத்தை அவரே நேரடியாக வந்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருந்தார். ஸோ வரவேற்கத்தக்க விஷயம். அவரை நாங்கள் அழைச்சி இந்த இடத்தை காட்டுறோம், நீங்கள் நேரடியாகவும் கொடுத்துக்கொள்ளலாம். சரி, ஓகே, வாங்க தொடர்ச்சியாக அக்காவுக்கு கொடுப்போம். அவருடைய என்னோட கேட்ட பொருள்களை கண்டோன்னே எப்படி அவருடைய சந்தோஷங்கள் இருக்குன்றதை வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிவியை வந்து ஆறுமுகம் சிவராயா என்னுடைய ஞாபகார்த்தமாக வந்து அவருடைய மகள் பிரான்ஸில் இருக்கிறா, பேர் சுமதி. அவள் வந்து இதை வழங்கியிருக்கிறா. கிட்டத்தட்ட 38,000 ரூபா பெறுமதியான இந்த தொலைக்காட்சியை வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறா. வேண்டி எனக்கு 40,000 ரூபா பணம் அனுப்பியிருந்தவ. ஸோ அதில் வந்து 38,000 ரூபாய்க்கு இந்த டிவியை வந்து வாங்கியிருக்கோம். 32 இன்ச்சு டிவி. ஸோ பெரிய டிவி. இவாக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு டிவியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அந்த இடத்துல வந்து எங்களுக்கு இந்த அன்பளிப்பை செஞ்ச நினைவார்த்தமாக இந்த அக்காவுக்கு வந்து இந்த அன்பளிப்பை செஞ்ச பிரான்ஸில் இருக்கிற சுமதி அம்மாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க அக்கா, சுகமாக இருக்கிறீங்களா? ஆ ஏ
Thank you, Dominic.
thank you
Thank you, Dominic.
so much.
அந்த அண்ணா ஆள் வாங்கி கொடுத்துல
Okay. இதை வந்து உங்களுக்கு பிரான்ஸ்ல இருந்து சுமதி அம்மா வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறா. சுமதி அம்மாவுக்கு இப்போ thanks சொல்லி விடுங்க.
துமணியந்திக்கு கோடி கோடி நன்றி.
ம் ம்
ரெண்டாயிரம் அண்டி நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும்.
ம் ம்
புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
சந்தோஷம். அப்போ இதை உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா பார்க்க?
எனக்கு நல்லா
ஆ இது என்னது பிடிச்சிருக்கா?
ஓ
பிடிச்சிருக்கா?
அவன் நான் காட்ட பார்த்த உடனே சொல்லிட்டேன் டிவி.
ஆ, டிவி அண்டு
அண்ணாக்கு அக்காவுக்கு
கேட்க சந்தோஷமா இருக்கும். உண்மை இவ்வளவு சந்தோஷப்படுறேன். சும்மா டிவி என்றே சில பேர் நினச்சிருப்பாங்க இப்போ என்னத்துக்கு டிவி என்று. ஆனால் அதை நிறைய பேருக்கு விளங்கியிருந்தது, வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு அந்த டிவியை வாங்கி தந்திருக்காங்க.
எனக்கு
இன்னும் வாக்கு இன்னொரு ப்ரைஸ் ஒன்று இருக்குது உங்களுக்கு, இன்னொரு உதவி ஒன்று வந்திருக்குது. என்ன மாதிரி உதவி?
புரோகிதை பார்க்கணும், புரோகிதை
ஆ, ப்ரோக்ராம் பார்க்கணுமா?
பாட்டு படிக்க போகணும், பாட்டு படிக்க.
பார்த்து பார்த்து நித்திர உள்ள போகிறீங்க. பாட்டு படிக்கணுமே என்ன?
ஓ
நீங்கள் பாட்டு படிக்கணும்னு தான் இந்த டிவியை வாங்கி தந்திருக்கணும்.
பாட்டு படிக்க நான் ஏதோ ஒரு மேடைக்கு நான் பாட்டு படிக்கணும்.
ம் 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 ஏதாவது ஒரு மேடையில் ஒரு பாட்டு படிக்கணும் அவனா?
ஓ போக்குவேன்.
சரி, ஓகே, கட்டாயம் செஞ்சு தரலாம். சரி, இன்னொரு உதவி ஒன்று உங்களுக்கு வந்திருக்குது, அதையும் நான் தாரேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, டெலோகுமார் என்று சொல்லப்படுற தீபன் அண்ணா, டெலோகுமார் தீபன் என்று சொல்லப்படுற டென்மார்க்கில் இருக்கிற ஒரு அண்ணா. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியை வந்து செஞ்சிருக்கிறார். அதை பணமாகவே செஞ்சிருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவையோ இதில் நீங்கள் இந்த கம்பியெல்லாம் போட்டோம்னு சொன்னீங்க, அதை நீங்கள் செஞ்சு கொள்ளுங்க.
ஓ
சரியா? அது மட்டும் இல்லாமல் அதில் மிஞ்சிற பணத்தில் வந்து இந்த டிவியை போட்டுறதுக்கு தேவையான எல்லாமே இருக்குது.
அது இருக்குமான்னு பாருங்க.
சரி, அப்போ அதுக்கு இது போட்டுறதுக்கு ஒரு கொஞ்சம் செலவு தான் பெறும்.
அது
அப்போ அதையும் நீங்கள் பயன்படுத்தி டிவியையும் பூட்டிக் கொள்ளுங்க. சரி, அப்போ செலோ
அல்ல வேலையடைக்க அதான்
வேலி அடைக்கணுமா? சரி, ஓகே. என்ன கட்டாயம் இதை பார்த்துட்டு உங்களுக்கு யாராவது வேலி அடைச்சி தந்தால் செய்வோம்.
ஓ
என்ன?
அது பாப்பா பிறகு இந்த இது போட வேணும்.
ஓ, உங்களுக்கு நடக்கிறதுக்கு அந்த இது போடணும்.
ஓ கம்பு போடணும் கம்பு.
ஓகே ஓகே, பாருங்க. அப்போ டெலோ குமார் தீபன் என்று சொல்லப்படுற டென்மார்க்கில் இருக்கிற அண்ணா உங்களுக்கு என்ன உதவி தந்திருக்காருன்னு சொன்னால், உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 1,00,000 ரூபா பணம் அனுப்பி விட்ருக்காரு உங்களுக்கு. சரியா? ஓகே. இதில் வந்து அம்மா வாங்க அம்மா.
அம்மா அம்மா
சரி அம்மா, இதில் எண்ணி பாருங்க எவ்வளோ காசு இருக்கு. நானே எண்ணி தரட்டா?
ஓ, நீங்களே
எனக்கு
நான் எண்ணிட்டு தரேன்னு பண்ணிக்காதீங்க. 5000, 10,000, 15,000, 20,000, 25,000, 30,000, 35,000, 40,000, 45,000, 50,000, 55,000, 60,000, 65,000, 70,000, 75,000, 80,000, 85,000, 90,000, 95,000, 1,00,000. 1,00,000 இருக்கா? ஓகே, எண்ணி பாருங்க.
வேணாம், நீ தந்தா சரி.
ஆ
இதில் கடமை, இதில் வந்து நான் சந்தேகப்பட இல்லாது இதுலேயே எண்ணுறீர்.
ஆ ஆமாம். ஆ
பிறகு நான் என்னன்னா மனித தன்மையே இல்லை.
அண்ணா அண்ணா டென்மார்க்கில் இருக்கிற அண்ணாவுக்கு எல்லாருக்கும் நன்றி.
ம் சரி, அப்போ தீபனண்ணாக்கு நன்றி சொல்லி விடுங்க.
தீவனாக்கு நீட்டுங்க கோழிக்கோடிய இந்த உலகத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
ம் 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 ம்
என்ன மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு உதவி செய்யணும்.
ம் கொடுக்கணும். ஆமாம், ஒரு பிளேட் இருக்கா? பிளேட் எதுவும் இருக்காம்மா? என்னண்டா?
இல்லை, எனக்கு பூட்டு பூட்டு தந்துட்டு போங்கண்ணா, பூட்டு தந்துட்டு
ஆ, கத்திட்டாங்க. ம் ம் ம்
எல்லாம் கை தருவீங்க, கத்தக்கூடாது.
போங்க.
ஏதாவது
ஸோ
அண்ணா உதவி செய்ததுக்கு நானும் நன்றியை தெரிவிச்சுக்கணும். தம்பிக்கிட்ட என்ன
நான் உதவி செய்யலை, உங்களுக்கு வந்து சுமதி அம்மாவும்
உங்களுக்கும் இந்த சுமதி அம்மாவும் அந்த தம்பிக்கும் அதோட எங்களுக்கு வந்து கொண்டு வந்து எவ்வளோ பாடுபட்டு இங்கே வந்து கொண்டு வந்து சேர்க்குறீங்கப்பா, அதுக்கு முதல் நன்றி.
என்ன விடாது, டிவியில் விட
டிவியே இல்லையா அக்கா சொல்கிறா.
என்ன விடானா, என்ன விடானா டிவி என்ன ஃபேஸ்புக் இருக்கா?
இல்லை பிடிங்கம்மா இருக்கா? உங்கள்ட்ட ஃபேஸ்புக் இருக்கா?
ஓ
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என்ன ஐடியில் வச்சுருக்கீங்க ஃபேஸ்புக்? ஆ ஜெனியா? ஓகே, நான் இன்றைய போய் பார்க்குறேன். என்னக்கா
இல்லை மூளை இருக்கு, கள்ள மூளை. அம்மாவோட சண்டை பிடிக்கும்.
நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், என்ன இங்கே போட்டுறேன்.
நீங்க போட்டதை இது பார்த்துருக்கு.
நான் பார்த்தேன். அண்ணா எனக்கு அது கூப்பிட்டாங்க.
கூட்டி தரதா? சரி, ஓகே ஓகே. இதுதான் சுமதி அம்மா வாங்கி கொடுத்து விட்ட
பொருள்
என்ன
டிவி.
டிவி டிவி
வாங்க வாங்க சுமாரி
கீழே ஸ்டாண்டெல்லாம் போட்டு வேணுமாம்மா?
வர
ஓகேயா
சுமாரி அம்மா
சுமதி அம்மா, இதுதான் உங்களுக்கு டிவி வாங்கி தந்திருக்கேன். என்ன பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகே.
எங்க தமிழுக்கு
எக்கட்டா உள்ள
அண்டாக்கு நன்றி சொல்லிட்டு அண்டியும்
எல்லா அங்கேயும் உதவி.
எல்லா சனத்துக்கும் தன்னை போல இருக்கா.
எல்லா சனத்துக்கும் உதவி செய்யணும் என்ன? ஓகே, சரி. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த டிவி வசதி அக்காவுக்கு செஞ்சு கொடுத்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த சுமதி அம்மாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் டெலோ குமார் தீவன் என்று சொல்லப்படுற டென்மார்க்கில் இருக்கிற அண்ணா வந்து 1,00,000 ரூபா பணத்தை வந்து கையில் பணமாகவே வழங்கியிருக்கிறார். ஸோ அவருக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கே வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்ம சும்மா கிடைக்காம கஷ்டப்பட்டு
அவங்க வேர்வை சிந்தி தாடி வளர்த்து அவையல் சாப்பிடாம கொள்ளாம இருந்து எங்களுக்கு கண்டு தேடி தந்த சொத்துகளுக்கு நாங்கள் நன்றி சொல்லி இதே போல் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவையல் ரொம்ப ரொம்ப உதவி செய்யணுமென்று நான் அந்த கடவுளை கேட்டுக்கொள்கிறேன்.
அப்போ ம் ம் ம்
அவையல் இந்த கை காலுக்கெல்லாம் நல்ல சுகம் கொடுக்கணும். கடவுள் இப்படி எங்களை போல பரிதவிக்கக்குள்ளே எங்களுக்கு உதவி செய்கிறத கண்டு அந்த கடவுள் தான் அவர் ஒரு கடவுள் மாதிரி எங்களுக்கு அனுப்பியிருக்காவா.
ம் ம் நன்றி. ம் ம் ம்
இந்த பிள்ளையோட நிலையை பார்த்தா அந்த அம்மா ஏதோ இவாக்கு அனுப்பியிருக்கு.
ம் அதான் என்ன.
ரெண்டு பேருக்கும் கோடி நன்றி.
சரி,
உங்க ரெண்டு பேருக்கும்
ரெண்டு பேருக்கும் கோடி நன்றியா? இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை, அவர்களுக்கு கோடிங்கள் உதவி தேடி உதவி
அவைகளுக்கும் இதை இந்த உதவியை தேடிக்கொண்டு வந்து தந்தவைகளுக்கும் நன்றியை சொல்லிக்கொள்கிறோம்.
அண்ணா தம்பியோ எல்லாருக்கும் thank you.
Thanks, நன்றி.
எல்லாருக்கும் தம்பியும்.
அந்த thank you.
ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் இன்னொரு ஆளுக்கு நன்றி சொல்லணும். யாருன்னு சொன்னால் உங்களோட குடும்பத்தை வந்து அன்றைக்கு நான் வந்து நான் முதல் முதலாக 15,000 ரூபா காசு தந்தேன். என்ன அந்த 15,000 ரூபா காசு தந்தது உங்களுக்கு ராஜன் அண்ணா.
அவரோட பேர் என்ன?
ராஜன் அண்ணா. அந்த ராஜன் அண்ணா தந்த அந்த 15,000 ரூபா மூலமாக தான் நீங்கள் வெளியே வந்தீங்க, அவங்களுக்கு தெரிய வந்தது.
ராஜண்ணாக்கு நான்
ஸோ அப்போ நாங்கள் ராஜன் அண்ணாவுக்கும் இந்த இடத்துல வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குடும்பத்துக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட 1,40,000 ரூபா உதவி கிடைச்சதுக்கு காரணமாக இருந்தது வந்து ராஜன் அண்ணா. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ பார்த்து உதவி செய்த இந்த சுமதி அம்மா, தீபண்ணா ரெண்டு பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள்
போயிட்டு வரட்டா? காசு தந்துட்டு நான் 1,00,000 ரூபா. ஓகே.
ஓமையா இதை போட்டு.
எனக்கு உண்மைக்குமே டிவி போட்ட தெரியாது. நான் ஒரு ஆளை ஃபோன் பண்ணி அனுப்பி விட்றேன்.
ஆ சரி.
உங்களோட அட்ரஸுக்கு நான் ஒரு ஆளை டிவி போட்டுற ஒரு ஆளை அனுப்பி விட்றேன்.
ஆ அந்த பாக்ஸம்மா இதுக்கு போடுறதுகள்
பொக்ஸாமா?
இல்லை இல்லைன்னா ஆறு கூப்பிடு.
இதுக்கு அது இல்லாத ஆரஞ்சு
இல்லை இல்லை, டிவியில் எல்லாமே இருக்குது, சவுண்டு எல்லாமே வரும், பிரச்சனை இல்லை.
இது வருமா?
ஓ, நீங்கள் இப்போ டிவியை வந்து கொழி விட்டா சரி.
இது thank you தம்பி, இவ்வளோ செய்தமைக்கு.
okay, சரி.
இந்த இன்னும் நாங்கள் சாப்பிட இல்லை, சமைச்சு வச்சு போட்டு தாயும் பிள்ளையும் சண்டை.
ஏ
நான் நாளைக்கு சாகிறனோ இன்றைக்கு சாகிறனோண்டு இருக்கு. நெஞ்சு அடைக்கி சாப்பிட இல்லை. அவருக்கு சாப்பிட்டு கொண்டு கொண்டு போட்டு இந்த பிள்ளை நீ விடுது இல்லை போகிறதுக்கு அம்மா இல்லாட்டி நான் செத்து போவேன், நீ ஆஸ்பத்திரிக்கு போனால் நிப்பாட்டிடுவாங்க,
ம் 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 ஆ ஆ
யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரும் பார்க்க
ஆ
யாருமே பார்க்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
யாருமே உங்களை பார்க்க மாட்டாங்களா?
காசு இருந்தால் தான் பார்ப்பாங்க, காசு இல்லாட்டி ஒருத்தர் பார்க்க மாட்டேங்க. அப்படி சொல்லுவேன்.
ம், காசு இருந்தால் தான் யாரும் பார்க்கணுமாங்கண்ணா.
ஓ, காசு இருந்தால் தான் எல்லாரும் பார்ப்பாங்க, காசு
சொந்தக்கார
ம் ம்
இல்லாட்டி
கூடி வர
ம் ம்
பார்க்க மாட்டாங்க.
உறவை வர வேணான்னு சொன்னால் அது ஒரு
ம் சரியம்மா, நீங்கள் வா எழும்பி அந்த நடந்து திரியறதுக்கு இதில் அந்த கம்பிகள் உண்டுங்க என்ன
ஓ,
ஓ
உண்டி அக்காவை நடக்க வைங்க.
thank you Anna தம்பி.
okay, நன்றி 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 நன்றி.
கோடி கோடி thank you.
நீங்கள் இந்த இது இப்படியே கம்பி போட்டு 4 கம்பி, 2 6 கம்பி போடணும்.
ம் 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 ம்
6 அறுத்து கம்பி அவன் நடக்கக்கூடியது.
நான்
அப்புறம் வந்து அதை படம் எடுங்க.
ம் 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 சரி, வேலை முடிய விட்டு நான் கட்டாயம் உங்கள்கிட்ட வரேன். இது உங்களோட அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் எழுதித்தாங்க. 2-3 பேர் கேட்டவே உண்மைக்குமே நான் எதாச்சும் அவங்கள தேடி வந்தாலும் உங்களோட ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் மிஸ் ஆகிட்டுது.
கடவுளே
ஸோ உங்களோட அந்த இதை ஒருக்கான கழுவித்தாங்க. ஓகே, சந்தோஷமா டிவி கிடைச்சது? ஆ
அண்ணா.
அவங்க பெரிய பூச்சியா நீங்கள்.
ஓகே.